2 ராஜாக்கள் 6:15 எலிசாவின் வேலைக்காரனாகிய கேயாசி அதிகாலமே வெளியே புறப்பட்டு போகும்போது ஒரு காட்சியை பார்க்கிறான். அது என்ன காட்சி அப்படின்னா, அவங்க இருந்த பட்டணத்தை சுற்றிலும் இராணுவத்தாலும் குதிரைகளாலும் ரதங்களாலும் சுற்றி காவல் பண்ணப்பட்டிருப்பதை பார்த்து எலிசா கிட்ட சொல்லி, ஐயோ ஆண்டவனே, என்ன செய்ய போறோம் என்று புலம்பினான். ஆனா எலிசா புலம்பாமல் கலங்காமல் இருந்து கேயாசிக்காக அவனுக்கு பார்வையை கொடுங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணினான். அப்போ கேயாசிக்கு கண் தெரியுதா இல்லையா? அவன் அந்த காட்சியை பார்த்துதானே புலம்பினான். இல்லனா அந்த காட்சிதான் பொய்யா என்றால் அந்த காட்சியும் உண்மைதான், கேயாசிக்கு கண் தெரியும் என்பதும் உண்மைதான். ஆனால் அவன் அங்கு ஆவிக்குரிய குருடனாக இருந்ததுனால தான் எலிசா அவனுக்காக ஜெபம் பண்ணியிருந்தார். அங்கு நடந்த சம்பவம் என்ன? ஏன் இராணுவம் அங்கு வந்தது என்றால், தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவை பிடிக்கிறதுக்காக சீரியாவின் ராஜாவால் அனுப்பப்பட்டதுதான் அந்த இராணுவம். எலிசா அந்த பிரச்சனையை மட்டும் பார்க்கல, அந்த பிரச்சனைக்கும் மேலாக தேவன் தன்னோடு இருக்கிறார் என்பதை நம்பி விசுவாசித்ததினாலே தான் அவன் பயப்படாமல் இருந்தான். ஆனால் கேயாசியோ அந்த பிரச்சனையை மட்டும் பார்த்ததினால்தான் பயந்து புலம்பினான். அவனுக்காக எலிசா ஜெபம் பண்ணும்போது அவனுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு அவர்களை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் நிறைந்திருப்பதை அவனும் கண்டு விசுவாசித்தான். ஆகவே நாமும் கேயாசியை போல பிரச்சனைகளை மட்டும் பார்த்து புலம்புகிறவர்களாகவும் கலங்குகிறவர்களாகவும் இருப்போமானால் நாமும் ஆவிக்குரிய குருடர்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் எலிசாவை போல நமக்கு வருகின்ற எவ்வளவு பயங்கரமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நாம் பார்க்காமல் எலிசாவை போல அந்த பிரச்சனைகளுக்கும் மேலாக தேவன் என்னோடு இருக்கிறார் என்று நம்பி விசுவாசிக்கும் போது கலங்காமல் அதைரியப்படாமல் நாமும் இருப்போம். ஏனென்றால் அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர்.